Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, Trade செய்வதற்கு முன்னாடி நம்ம முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ரெண்டு வார்த்தைகள் என்ன, அது என்னென்னா டிமாண்ட் அண்ட் சப்ளை. இது தெரியாமல் Trade வந்து எடுக்காதீங்க. ஃபஸ்ட்டு டிமாண்ட்னா என்னன்னு பார்ப்போம். டிமாண்ட்னா ஒரு பொருளை வந்து நிறைய பேர் வந்து ஆசைப்பட்டு அதை வாங்க முன் வரும்போது அந்த பொருளுக்கு தேவை வந்து அதிகமாகும். இதுதான் டிமாண்டுன்னு சொல்வோம். அடுத்ததாக சப்ளை. சப்ளைலாம் என்னென்னா இருக்கக்கூடிய பொருளுக்கு ஏற்றவாறு டிமாண்ட் இருந்துச்சுன்னா அது வந்து சப்ளைன்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது ஈக்குவலிபுரம். ஈக்குவலிபுரம்னா டிமாண்டும் சப்ளையும் சமமாக இருக்கிறது தான், ஈக்குவலாக இருக்கிறது தான் ஈக்குவலிபுரம் சொல்லுவாங்க. அதாவது ஒரு பங்குளுடைய மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பங்குளுடைய விலை வந்து ஏற்றமும் இல்லாமல் இறக்கமும் இல்லாமல், அதாவது ஒரே கன்சால்டேஷன்லாம் இருக்குன்னு சொல்லுவோம்ல, அதுதான் ஈக்குவலிபுரம்னு சொல்லுவாங்க. மார்க்கெட்டில் ஒரு ஸ்டாக்குக்கு டிமாண்ட் எப்போ தேவைப்படுதுன்னா அந்த இன்வெஸ்டர் வந்து ஒரு ஸ்டாக் மேலே ஆர்வம் காட்டி நிறைய பேர் வந்து வாங்க முன் வரும்போது அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து ஏறும். அந்த இடத்துல அந்த ஸ்டாக்குக்கு டிமாண்டு தேவைப்படும். அப்போ அந்த நேரத்தில் அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து ஏறிட்டே இருக்கும். அந்த இடத்துல வந்து நமக்கு டிமாண்டு தேவைப்படும். இதுதான் டிமாண்டுன்னு சொல்லுவோம். அடுத்ததாக மார்க்கெட்டில் வந்து சப்ளை வந்து எப்போ அதிகமாகும்னா, இன்வெஸ்டர் வந்து ஒரு ஸ்டாக்கு வந்து நல்லா ஏறினதுக்கப்புறம் இதுக்கு மேலே இந்த ஸ்டாக்கு வந்து ஏறாது, இந்த நேரத்தில் நம்ம விற்றுடலான்னு நினச்சி விற்கும் போது அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து கீழே இறங்கும். அந்த நேரத்தில் அந்த ஸ்டாக்குக்கு சப்ளை வந்து அதிகமாகும். இதுதான் சப்ளைன்னு சொல்லுவோம். அடுத்ததாக ஈக்குவலிபுரம். ஈக்குவலிபுரம்னா ஒரு ஸ்டாக்கு வந்து டிமாண்டும் சப்ளையும் சமமாக இருக்கும். அது எப்படி சொல்லுவாங்கன்னா கன்சல்டேஷனில் இருக்குன்னு சொல்லுவோம். நான் வந்து அதை லைவாக சார்ட்டில் வந்து காட்டுறேன். இந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா குஜராத் ஸ்டேட் பெட்ரோநெட் லிமிடெட். இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மாதமாகவே கன்சால்டேஷனில் தான் இருக்குது. அதாவது ரொம்ப ஏறவும் இல்லாமல் ரொம்ப கீழே இறங்கவும் இல்லாமல் அப்படியே கன்சால்டேஷனில் தான் இப்போ வந்து சுற்றிட்டே இருக்குது. இதுதான் வந்து ஈக்குவலிபுரம் சொல்லுவாங்க. அடுத்ததாக உதாரணத்துக்கு நம்ம ஒரு வந்து மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா தக்காளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து ஐம்பது ரூபா விற்கிதுன்னு வச்சுப்போம். இந்த தக்காளியோட விலை வந்து சப்போஸ் வந்து சில நேரத்தில் வந்து அதிகமாகும். எதனாலனா அதோட சீசன் வந்து குறையும் போது சில நேரத்தில் வந்து மழை அதிகமாக பெஞ்சிச்சுன்னா அதோட சாகுபடி வந்து குறைய வாய்ப்பு இருக்குது. அந்த நேரத்தில் தக்காளியோடைய சா விளைச்சல் வந்து குறைஞ்சி மார்க்கெட்டுக்கு தக்காளியோட சப்ளை வந்து குறையும். அப்போ அந்த சக்க தக்காளியோட டிமாண்டு வந்து அதிகரித்து மக்கள் வந்து அதை வாங்க முன் வரும்போது தக்காளியோட விலை வந்து அதிகரிப்பாங்க. அப்போ அந்த தக்காளி வந்து இப்போ வந்து ஒரு கிலோ ஒரு கிலோ ஐம்பது ரூபா விற்கிதுனா அப்போ வந்து ஒரு கிலோ வந்து நூறுரூவா வந்து விற்க வாய்ப்பு இருக்குது. இது எதனால் இப்படி த அதிகமாகுதுன்னா, தக்காளியோட விலை வந்து ஏன் அதிகமாகுதுன்னா, அந்த இடத்துல வந்து சப்ளை குறைந்து டிமாண்டு வந்து அதிகமாகுது, தேவை வந்து அதிகமாகுது. எதனால தேவை அதிகமாகுது? எல்லார் வீட்லேயும் வந்து சமையல் பண்ணுறதுக்கு தக்காளி வெங்காயம் முக்கியமாக தேவைப்படுது. அதனால எல்லா மக்களுமே அதை வாங்கி தான் ஆகணும். அதனால எவ்வளோ ப்ரைஸ் இருந்தாலும் கொஞ்சமாவது வாங்கணும்னு நினைப்பாங்க. அதனால அந்த தக்காளியோட ப்ரைஸ் வந்து டபுள் மடங்காக இருந்தாலும் வாங்கி தான் ஆகணும். அந்த நேரத்தில் அந்த தக்காளிக்கு டிமாண்டு வந்து அதிகமாகுது. அப்போ ப்ரைஸ் வந்து அதிகரிக்குது. அப்போ அந்த நேரத்தில் கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க, தக்காளியோட விலை வந்து அதிகமாக இருக்கே, இந்த விலையை வந்து நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினச்சி வெளி மாநிலங்கள்லேருந்து சப்ளை வந்து அதிகரிப்பாங்க. வெளி மாநிலங்கள்லேருந்து தக்காளி வரும்போது தக்காளியோட வரத்து அதிகரிக்கும் போது டிமாண்டு வந்து குறைஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக அதோட ப்ரைஸ் வந்து முதல்ல இருந்த ரேட்டுக்கே, அதாவது ஒரு கிலோ ஐம்பது ரூபா ரேட்டுக்கு வரும். இதுதான் வந்து நம்ம ஒரு இடத்துல எப்போ டிமாண்ட் அதிகமாகுது, எப்போ சப்ளை அதிகமாகுதுன்னு தெரிஞ்சுக்கணும். இதே மாதிரி தான் மார்க்கெட்டில் வந்து ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து எப்போ டிமாண்ட் அதிகமாகுது, எப்போ சப்ளை அதிகமாகுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு தான் Trade பண்ணணும். அப்போ தான் அந்த Trade வந்து நம்ம எடு எடுக்கிறது மூலிமா நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நான் எப்படி வந்து மார்க்கெட்டில் ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டாக்குக்கு டிமாண்டு தேவைப்படுதுன்னு நான் வந்து மார்க் பண்ணி காட்டியிருக்கேன். அதாவது அதாவது கீழே பாட்டமில் கீழே இறங்கி ஏற ஆரம்பிக்கும் போது இந்த இடத்துல தான் நமக்கு வந்து டிமாண்டு வந்து தேவைப்படுது. அந்த இடத்துல நம்ம வந்து பை பை பண்ணணும். இதெல்லாம் எப்போ பை பண்ணணும், எப்போ வந்து செல் பண்ணணும், கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் வந்து எத்தனை டைப்ஸ் இருக்குது, இதெல்லாம் பற்றி டீட்டெயிலாக ஒரு VIDEO வந்து நான் போட்டிருக்கேன். அதனால அந்த வீடியோவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு தரேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு ஸ்டாக்குக்கு எந்த இடத்துல வந்து டிமாண்டு ஃபார்ம் ஆகுது இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டாக்குக்கு எந்த இடத்துல வந்து சப்ளை வந்து அதிகமாகுது. இதே மாதிரி சப்ளை அதிகமாக போ அதிகமாகும் போது நீங்கள் வந்து ஸ்டாக் வச்சுருந்தீங்கன்னா அந்த நேரத்தில் விற்றுட்டு வெளியில் வர்றது நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து இறங்கிட்டே இருக்கும். இதே மாதிரி ஒரு ஸ்டாக்குக்கு வந்து எந்த நேரத்தில் வந்து பை பண்ணணும், எந்த நேரத்தில் செல் பண்ணணும், இதே மாதிரி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து Trade எடுத்து அதிகமான லாபம் எடுக்க வாய்ப்பு இருக்குது. சில நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து ஏறிட்டே இருக்கும். அதாவது ஒரு கடந்த ரெண்டு மூணு நாளாக வந்து ஏறிட்டே இருக்கும். இந்த நேரத்தில் வந்து நம்ம வாங்குவோம். வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸு வந்து டக்குன்னு இறங்கும். அப்போ என்ன சொல்லுவோம், என்னடா நம்ம வாங்கின நேரத்தில் டக்குன்னு இறங்குதே, நம்ம ஒரு ஸ்டாக்கு வாங்கினோம்னா இறங்குதே, நமக்கு வந்து லக்கே இல்லை அப்படின்னு நினைப்போம். அப்படி கிடையாது. நம்ம வந்து எந்த ஸ்டாக்குமே வந்து எந்த இடத்துல வாங்கணும், எந்த இடத்துல விற்கணும்னு சார்ட்டை வந்து நல்லா அனலைஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஒரு ஸ்டாக்கை வந்து வாங்கணும். அதே மாதிரி எந்த இடத்துல வந்து நமக்கு டிமாண்டு வந்து ஃபார்ம் ஆகுது, ஒரு ஸ்டாக்குக்கு எந்த இடத்துல டிமாண்டு வந்து ஃபார்ம் ஆகுது, அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு ஸ்டாக்கை வந்து வாங்க முன் வரணும். அதே மாதிரி எந்த இடத்துல வந்து சப்ளை வந்து நமக்கு கிரியேட் ஆகுது, அந்த இடத்துல ஒரு ஸ்டாக்கை வந்து விற்றுட்டு வெளில வரணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டாக் வந்து ஏறிட்டே இருந்தால் அப் ட்ரெண்டுன்னு சொல்லுவோம், கீழே இறங்கிட்டே இருந்தால் டவுன் ட்ரெண்டு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக் ஏறிட்டே இருக்க போது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோஜி பேட்டர்ன் வந்து இங்கே ஃபார்ம் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இந்த ட்ரெண்டு வந்து இந்த அப் ட்ரெண்டு வந்து அதாவது ஏறிட்டே இருக்க ட்ரெண்டு வந்து ரிவர்ஸ் ஆகி கீழே இறங்கியிருக்கு. இதுதான் வந்து ட்ரெண்ட் ரிவர்சல்னு சொல்லுவோம். இதை பற்றிலாம் டீட்டெயிலாக நான் ஒரு வந்து VIDEO வந்து போட்டிருக்கேன். அதனால அந்த வீடியோவை மறக்காமல் செக் பண்ணுங்கள். அந்த வீடியோவோட லிங்கை வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இதே மாதிரி ஒரு ஸ்டாக்கை வந்து வாங்குறதுக்கு முன்னாடி டிமாண்ட் அண்ட் சப்ளை லெவலை எப்படி பார்க்கறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஸ்டாக்கை வந்து வாங்கி வாங்கி வச்சுருப்போம். அந்த ஸ்டாக்கு வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் ஏறினோல விற்றுருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாக்கு வந்து இல்லவே ஒரு பத்து பர்சன்டேஜ் வரைக்கும் நல்ல ரேலி கொடுத்துருக்கோம். ஐயோ நம்ம விற்ற விற்ற நேரத்துலேருந்து அந்த ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இன்னும் ஒரு பத்து பர்சன்ட் ஏறி இருக்கே, நம்ம வச்சிருக்கலாமே அப்படின்னு நினைப்போம். இதெல்லாம் நம்ம எப்படி வந்து அனலைஸ் பண்ணி ஒரு ஸ்டாக்கை வந்து வாங்கணும் விற்கணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஸ்டாக்கை வந்து வாங்கும் போதே இதே மாதிரி ஒரு ஸ்க்ரீன் வந்து காட்டும். அதாவது பிட் வேல்யூ பிட் ப்ரைஸ் அப்படின்னா வாங்கக்கூடிய வாங்கக்கூடிய இன்வெஸ்டருடைய எண்ணிக்கை, அதாவது வாங்கக்கூடிய ப்ரைஸ் இது. அதே மாதிரி ஆஸ்க் ப்ரைஸ் ஆஸ்க் வால்யூம்னா விற்கக்கூடியவங்கள ஷேரை வந்து விற்கக்கூடிய ப்ரைஸு, விற்கக்கூடியவங்களுடைய நபர் எத்தனை பேர் வந்து இதுக்கு வந்து ஷேரை வந்து விற்கிறாங்கன்னு அர்த்தம். இந்த ஸ்க்ரீனை பார்த்துட்டு நீங்கள் பிட் வேல்யூவில் அதிகமாக வந்து குவான்டிட்டி வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த ஸ்டாக் வந்து இன்னுமே வந்து ஏற வாய்ப்பு இருக்குது. அந்த நேரத்தில் அந்த ஸ்டாக்கை வந்து நம்ம வந்து விற்கக்கூடாது. இந்த நேரத்தில் வந்து பிட் வேல்யூ வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த ஸ்டாக்கை வந்து நம்ம வாங்கலாம். ஏற்கனவே வச்சுருந்தீங்கன்னா அந்த ஸ்டாக்கை வந்து விற்கக்கூடாது. அந்த வால்யூம் வந்து பிட் வால்யூம் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம அந்த ஸ்டாக்கை வந்து வாங்கணும். அதே மாதிரி டோட்டல் ஆஸ்க் குவான்டிட்டின்னு இருக்கும். இந்த நேரத்தில் வந்து விற்கிறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த நேரத்தில் வந்து நம்மகிட்ட அந்த ஸ்டாக் இருந்துச்சுன்னா அந்த ஸ்டாக்கு வந்து இறங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த நேரத்தில் அந்த ஸ்டாக்கை வந்து நம்ம விற்றுட்டு வெளியில் வந்துடணும். இதை பார்த்துட்டு தான் நம்ம ஒரு ஸ்டாக்கை வந்து வாங்கணும் விற்கணும்.